வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகில் கவன ஈர்ப்பு பேரணி நடைபெற்றது தமிழ்நாடு ஹைட்ராக் மற்றும் எர்த் மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்கம் சார்பாக இந்த பேரணி நடைபெற்றது இந்த கவன ஈர்ப்பு பேரணியானது எல்ஜி சாலை ரவுண்டானாவில் இருந்து துவங்கி எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் வரையில் நடைபெற்றது முன்னதாக இந்நிகழ்விற்கு சங்க தலைவர் சாமி செல்வமூர்த்தி அவர்கள் தலைமை வகித்தார் இதில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு மணல்லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் எஸ் யுவராஜ் மற்றும் தமிழ்நாடு ஹைட்ராக் மற்றும் எர்த்மூவர்ஸ் ஆபரேட்டர்கள் நல சங்க பொது செயலாளர் சேலம் கே சரவணன் ஆகியோர் தெரிவித்திருப்பதாவது தொழிலாளர்களின் சம்பளம் படி வேலை நேரம் ஆகியவற்றை அரசு நிர்ணயம் செய்ய வேண்டும் பேரிடர் காலங்களில் பணிபுரிய முறையான பயிற்சி வழங்க வேண்டும் ஹைட்ராக் தொழிலாளர்கள் ஆபரேட்டர்கள் என அமைப்புசாரா தொழிலாளர்கள் பட்டியலில் இணைக்க வேண்டும் அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் ஆபரேட்டர்கள் நிரந்தரம் செய்தல் வேண்டும் மாநகராட்சி மற்றும் அனைத்து வகையான ஹைட்ராக் தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீடு இருபத்தி ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் கட்டுமானம் மற்றும் விவசாய பணிகளில் ஈடுபடும் பொழுது ஏற்படும் பிரச்சனைகளில் ஆபரேட்டர்கள் உரிமையாளர்களை கைது செய்யக்கூடாது ஹைட்ராக் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் பணிபுரிய அனுமதிக்க கூடாது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பேரணியினை நடத்துவதாக செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர் இந்த மாபெரும் பேரணியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மணல் லாரி சங்க கூட்டமைப்பின் தலைவர் எஸ் சிவராஜ் சென்னை கட்டுமான பொறியாளர் சங்க நிர்வாகி எஸ் ஜெகதீசன் இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் தொழிலாளர் நல சங்க தலைவர் வி என் கண்ணன் செங்கல்பட்டு மாவட்டம் மண்ணள்ளும் இயந்திரங்கள் உரிமையாளர்கள் சங்க தலைவர் ஐ கே எஸ் நாராயணன் அனைத்து மீனவர்கள் சங்க பொதுச் செயலாளர் டாக்டர் மனோகர் மாத்தூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நல சங்க தலைவர் பி திருஞானம் தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமைகள் சங்க தலைவர் ஆர் வெங்கடேசன் துணைத் தலைவர் ஏ பாண்டியன் எஸ்எல்எஸ் எர்த் ஏ வி மணி ஜெயக்குமார் உட்பட மாநில மாவட்ட நிர்வாகிகள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர் தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு சொல்லும் வகையில இன்று ஊர்வலம் நடைபெற்றது இந்த ஊர்வலத்திலே இவர்கள் பதினைஞ்ச அம்ச கோரிக்கைகளை இருக்கிறார்கள் அதாவது வேலை நேரம் வேலை பாதுகாப்பு சம்பள நிர்ணயம் போன்ற வெளிமாநிலத்தோடு பாதிக்கப்படுவது அதே மாதிரி மலை பகுதிகளில் அதிக ஆழம் நோண்டப்பட்டு வந்து தொடர்ந்து அரசிடம் கோரிக்கை வைத்திருக்காங்க ஆனா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மலைகளில் எவ்வளவு ஆழம் நோண்டப்பட்டது என்பதை ஆய்வு செய்ய யாருக்குமே அனுமதி கிடையாது நான் ஒரு பொதுமக்களாவோ லாரி உரிமையாளர்களோ இல்ல கார்பரேட் அசோசியனாவோ இங்க அதிக ஆழம் நோண்டப்பட்டது இங்க வேலை செய்யற ஆட்களுக்கும் தொழிலாளருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஆள் இல்லை எப்பாவது விபத்து ஏற்பட்ட உடனே தான் காவல்துறை வருகிறது அப்போது உயிரிழந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் நிவாரணம் கொடுக்கிறார்கள் ஆனா பார்த்தா அனுமதி இல்லாத கோரையா இருக்கு ஆகவே இந்த மாதிரி அதிக ஆழம் நோண்டப்படுவது ஆபத்தான மலைகள்ல வந்து ஆய்வு செய்ய லாரி உரிமையாளர் சங்கமோ இல்ல பொதுமக்களோ இல்ல இது மாதிரி ஆபரேட்டர் அசோசியேஷன் அனுமதி வேணும் பாதுகாப்பு வேணும் இங்க எந்த பாதுகாப்பும் இல்லை நேற்று தினம் இரண்டு லாரிகளை எம் சாண்ட் பர்மிட் இல்லாத பறிமுதல் பட்டி காவல் நிலையத்தை கூட்டா எங்களே கைது செய்கிறார் கரூர்ல அது மாதிரி சம்பவம் இங்க நடைபெறுகிறது ஆகவே இங்க தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை தொழிலாளருக்கு லைசென்ஸ் கிடைப்பத சிக்கல் இருக்கிறது அவர்களை வாரியத்தில் சேர்த்ததுல சிக்கல் இருக்கிறது அது தொழிலாளர்கள் வேலை செய்வது அரசு கவனத்துக்கோ இல்ல அரசு சார்ந்த அதிகாரி கவனத்துக்கோ கொண்டு செல்வதற்காக தான் இந்த ஊர்வலம் இன்று நடைபெற்றது இந்த ஊரோ நிறைவேற்ற அவர்கள் வைத்திருந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக முதல்வருடைய கவனத்துக்கு செல்ல செல்லும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த ஊர்வலத்தை நடத்தி இருக்கிறார்கள் இது எங்களுடைய கோரிக்கை அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்து இரண்டு மாதம் கழித்து கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிகப்பெரிய தமிழக தழுவிய கால வரவேற்ற வேலை நிறுத்தப்பட்ட போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் அரசு கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறோம் அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாடு ஐட்டாலிக் மற்றும் சாப்பிட்டு மாநில பொதுச் செயலாளர் சேலம் மாவட்டம் சரோஜ் என்னுடைய பெயரு இப்ப வந்து இந்த இடத்துல வந்து நம்ம உரிமை மீட்பு பேரணி நடத்தியிருக்கோம் இந்த உரிமை மீட்பு பேரணி ஏன் நடத்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாழ்வாதார ஆப்ரேட்டர்களுக்கு பல இடங்கள்ல வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன் ஒரு ஒரு கட்டளை இடிக்கிறதுக்கு ரெண்டு ஆப்ரேட்டர் ஒரு வேலைக்கு போறாரு கட்டளை இடிக்கிற இடத்துல கட்டளை இடிக்கிற அந்த இடம் வேற ஒரு ஒரு நபரா இருக்கு நம்ம தினக்கூலிக்கு வேலைக்கு போறோம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா காவல்துறை உடனடியா வந்து ஒரு ஆப்ரேட்டர் கைது செஞ்சு வச்சிருது அப்ப இல்லாட்டி வாகன வச்சிருக்க கூட உரிமையான கைது வச்சிருது வச்சிருக்கு உண்மையான சம்பந்தப்பட்ட கிரிமினல் அக்யூஸ்ட

ஆனா நாங்க அது மாதிரி செய்ய முடிந்த பின்னோறும் காலங்கள்ல எங்களுக்கு உண்டான உரிமைகள் மறைச்சுப்படுத்தின அகிம்சை வெளியில இருக்கிற இந்த பேரணி ஆர்ப்பாட்டம் போராட்டமா மாறுறதுக்கு அரசாங்கம் வழிவகை செய்யாம உங்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றி தந்து ஒத்துழைப்பு தருமாறு அரசாங்கத்துக்கு பணியொன்பதாக கேட்டு கொள்கிறோம் தொழிலாளர் நல வாரியத்தில் நாங்க வந்து இதுக்கு முன்னாடி இணைஞ்சிருக்கிறோம் ஆனா ஆப்ரேட்டர்களுக்கு தனி தொழிலாளர் நல வாரியம் வேணும் நாங்கள் ஏன்னா இப்போ வந்து கட்டட நல வாரியத்தில் நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம் ஏன்னா கட்டிடம் கட்ட வாரியம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஆனா அந்த கட்டடம் கட்டுறதுக்கு குழி எடுக்கிறதே நாங்க அப்படியே அந்த கட்டிடம் ஏதாச்சும் தவறான கட்டிட்டா அதை இடிக்கிறதும் நாங்க தான் இடிக்கிறப்ப எந்த பக்கம் சாயிடுதான் தெரியாது எப்படி எப்படியோ